கடலூர் அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே எடுக்கும்போது நகை அணிந்திருக்க கூடாது என நடித்து ஒருவர் நகையை திருடிய நிலையில் நகையை பறிகொடுத்து மூதாட்டி கதறி அழுதது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அந்த கைட்டு பையில வச்சுட்டாங்க. எடுத்து வச்சு முடியாது.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். எப்படி மருத்துவமனைக்குள் திருட்டு சம்பவம் நடந்தது? சிசிடிவி காட்சிகள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? மூதாட்டியின் குற்றச்சாட்டு என்ன? என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
கடலூர் அரசு மருத்துவமனைக்கு இன்று காலை வெள்ளைக்கரை பகுதியைச் சேர்ந்த எழுபது வயது மூதாட்டி வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வந்திருக்காரு. அவர் மருத்துவர்கிட்ட வந்து சிகிச்சை பெறும்போது அவர் எக்ஸ்ரே எடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியதன் பேரில் அவர் வந்து எக்ஸ்ரே எடுக்கும் அறைக்கு வந்து சென்றிருக்காரு. அந்த எக்ஸ்ரே எடுக்கும் அறைக்கு வெளியில் நின்ற ஒரு நபர் வந்து இந்த மூதாட்டியிடம் எக்ஸ்ரே எடுக்கும் போது நகையோ பணமோ வைத்திருக்க கூடாது, எனவே நகையும் பணத்தையும் கொடுத்து விடுங்கள் என்று கூறியிருக்கிறார். அந்த மூதாட்டி நகையை தான் காதில் போட்டிருந்த ஒரு பவுன் கம்மல் மற்றும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் பணம் பேருந்துக்காக வைத்திருக்கிறார். அதையும் வந்து புடவையில் முடிந்து வைத்திருக்கிறார். அப்பொழுது அந்த நபர் புடவையில் வைத்தாலும் எக்ஸ்ரேவில் தெரியாது, எனவே நீங்கள் என்னிடம் கொடுங்கள் என்று கேட்டு வாங்கியுள்ளார். அதனை அடுத்து அந்த மூதாட்டி அந்த நகையை கொடுத்துவிட்டு உள்ளே சென்றிருக்கிறார். வெளியில் வந்து எக்ஸ்ரே முடித்துவிட்டு வெளியில் வந்து பார்க்கும்போது அந்த நபரை காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் ஒவ்வொரு அறையாக கண்ணீர் மெல்க போய் தேடி இருக்கிறார். ஆனால் அந்த நபர் கிடைக்கவில்லை. அந்த மருத்துவமனை முழுவதுமே அந்த மூதாட்டி தேடிவிட்டு அங்கிருந்த புறக்காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். புறக்காவல் நிலையத்தில் இருந்த கடலூர் புதுநகர் போலீசார் அங்கிருந்து சிசிடிவி காட்சிகளை தற்போது பறிமுதல் செய்திருக்காங்க. அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அந்த நபர் யார் என்பது குறித்து தற்போது தேடிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் இன்று நடந்திருந்தாலும் இதே போல பார்த்தோம் அப்படின்னா கடலூர் அரசு மருத்துவமனையில் வரும் நோயாளிகளுடைய செல்போனை திருடுவது, அவர்களுடைய பணத்தை திருடுவது போன்ற தொடர் சம்பவங்கள் வந்து நடைபெறுவதால் காவல்துறையினர் தற்போது உள்ளே நோயாளிகள் மற்றும் அவரது அட்டண்டரை தவிர யாரையும் உள்ளே அனுமதிக்காத வகையில் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தேவநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.